பொதுமக்களுக்கு ஆரத்தி எடுத்தும் உணவகத்தில் தோசை சுட்டுக் கொடுத்தும் ஈரோடு தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் விஜயகுமார் வாக்கு சேகரித்தார். ஈரோடு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் தமாகா வேட்பாளர் விஜயகுமார் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மாதேஸ்வரன் மலை மற்றும் அன்னை சத்யா நகர் பகுதியில் வாக்கு சேகரித்த விஜயகுமார் அப்பகுதியில் வரவேற்பதற்காக ஆரத்தி தட்டுடன் நின்று கொண்டிருந்த பெண்களிடம் இருந்து தட்டை பெற்று அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து நெகிழ வைத்தார். அன்னை சத்யா நகரில் உள்ள உணவகத்திற்கு சென்ற விஜயகுமார் தோசை சுட்டுக் கொடுத்து அப்பகுதியினரிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தலில் வென்றதும் இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்துள்ள போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு எதிராக தீவிர விழிப்புணர்வு நிகழ்வுகளை மேற்கொள்வதாக விஜயகுமார் உறுதியளித்தார்.
விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி சார், போதை இது ஒ- ஒழிப்புக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் அதிகரிக்கிறனால விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்றீங்க.
ஆமாம் சார், ஆமாம்
நீங்கள் வெற்றி வரும் வெற்றி பெற்று வரும் பட்சத்தில் எந்த மாதிரியான விழிப்புணர்வு நீங்கள் மேற்கொள்ள இள- இளைஞர்கள் மத்தியிலையும் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலையும்?
சார், அதான் சார், ஒன்று அரசு, இந்த அரசு வந்து சப்போர்ட் பண்ணணும். அடுத்தது அந்த கண்டிஷன் அந்த மாதிரி இருக்கிறத சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் மக்கள் மத்தியில் உங்களுக்கு தெரியும் விழிப்புணர்வுனா என்ன, குழந்தைகள்கிட்ட வந்து இது வேண்டாம், தவறானது அப்படிங்கிறது தான். வேற என்ன நம்ம செய்ய போகிறோம்?